Why the title Raghu Thatha? Why not?
Raghu தாத்தா.
ஆ, ரகு தாத்தா ரெஃபரன்ஸ் எல்லாருக்கும் தெரியும்ல. எங்க பாக்யராஜ் சார் படம் ஏக் காவ் மே ஏக் கிசான் ரகு தாத்தா. hindi கற்றுக்கணும், வேற என்ன? இதை விட ஒரு பெரிய மார்க்கெட்டிங் வேற என்னங்க கொடுக்க முடியும் டைட்டில்ல? கரெக்டா? ஓ, நீங்க கோவமா கேட்டீங்களோன்னு நினைச்சிருந்தேன். எது எதுக்கு ரகு தாத்தா? எதுக்கு வெங்கடராவ்? ஆ,
பாட்டி பாட்டி யாரு? தாத்தா.
தாத்தா யாருன்னு கேளுங்க சொல்றேன். பாட்டிலே இருக்கீங்களே நீங்க. தாத்தா தான் எம்எஸ் பாஸ்கர் சார் தான் தாத்தாங்க.
சார்,
பார்ட்டியா பாட்டியா எனக்கு புரியல. பாட்டி இல்லை, பாட்டி இல்லை.
ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் வந்து hindi வந்து திமுக தான் எதிர்ப்பு இங்கே திராவிட கழகம் பண்ணுச்சு. ஸோ நீங்கள் வந்து இங்கே இருக்க தமிழர்களை சொல்கிறீங்களா hindi வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு அவங்க இப்படி பண்ணுறாங்கன்ட்டு?
அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே.
நீங்கள் இப்போ hindi சொல்லிட்டீங்கல்ல, hindi வெளியில் வேணாம்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதுனாங்க.
என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து ஹிந்தியை பற்றி இல்லை, ஹிந்தி திணிப்பை பற்றி. ஃபோக்கஸ் should be on திணிப்பு, not on Hindi. So உங்களுக்கு வேணா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்க, சைனீஸ் கற்றுக்கோங்க, ஜாப்பனீஸ் கற்றுக்கோங்க, உங்க இஷ்டம். பட் ஆனால் வந்து திணிக்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு அ- அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நைன்டீன் தேர்ட்டி எயிட்லேருந்து போராடுறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஓகே, ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து ஹிந்தியோட கிடையாது, எந்த மொழியிலும். I don't think anybody should have a problem. திணிப்பு தான் பிரச்சனை. இந்த படம் திணிப்பு பற்றி. ஓ, ஸோ நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல. ஏன் இப்படி மாட்டி விட்றீங்க?
இல்லை, ஆதரவான்னு கேட்க வந்தேன்.
ஆ, இல்லை இல்லை, நான் வரல அந்த ஆட்டைக்கு.
சார், keerthisuresh தேசிய விருது பெற்ற நடிகை. அவங்க வந்து எப்படி நடிச்சாங்க? நிறைய ரீடேக் பண்ணாங்களா? எந்தெந்த இதில் எடுக்க உங்களுக்கு கஷ்டமா இருந்தது?
நான் என்ன சொல்லிட்டேன் கீர்த்தி? No, no. Uh, uh, to be honest, uh, right, uh, uh, she is. ஸ்டார்டிங்கில் வந்து அ- அவங்கள uh, ரெண்டு பேரும் தெரியாது. So initially it was like very professional, but she became a friend, I think, second ஷெட்யூல்லேருந்து, and she's a wonderful actor who makes her co stars also very, என்ன சொல்கிறது, கம்ஃபர்டபுள் அண்ட் அதானே சொல்ல சொன்னீங்க. No, no.
sir,
Jokes apart, she's a fantastic actor. I mean, I mean, I don't have to say it. அவங்க ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. And also it's ten years of uh, Keerthi, no? Can you have a big round of applause for that? Thank you.
keerthisuresh வந்து இப்போ hindi படம் நடிச்சிட்டு இருக்காங்க.
யாருங்க?
keerthisuresh இதுல வந்து இந்தியை எதிர்க்கிறாங்க.
சரி. ஹிந்தி எதிர்க்கல, அதான் சொல்றாங்க.
இல்ல, ஹிந்தி கத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க இல்லையா? அது வந்து முரண்பாடா இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
இ- இல்லைங்க, அதான் இப்போ நாளைக்கு வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஆம்பளை வேஷத்தில் நடிப்பாங்க. அப்போ அதனால வந்து அவங்க ஆம்பளை ஆயிடுவாங்களா? இல்லைல்ல, ஆக்டரோட வேலையா அதுதானே.
ஆக்டரோட வேலை அதானேங்க. hindi ஆகட்டும் சைனீஸ் ஆகட்டும், what it doesn't matter I think. But also இந்த படம் வந்து hindi எதிர்த்து இல்லைங்க, திணிப்பை எதிர்த்துது. hindi திணிப்பு இது நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியாச்சு. hindi மொழி கூட யாருக்கும் பிரச்சனை இருக்குது? யாருக்கும் பிரச்சனை கிடையாது. இங்கே யாருக்காவது hindi மொழி கூட பிரச்சனை இருக்கா? இல்லைல்ல. யாராவது உங்களை வந்து நீ இது கற்றுக்கிட்டே, அது ஹிந்தின்னு இல்லை, எதை இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து ஜீன்ஸ் போடக்கூடாது காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ சொன்னால் வந்து அதை அது எதிர்ப்பீங்களா மாட்டீங்களா? அதே மாதிரி தான் இதுவும். So don't confuse the logic there.
Sir, censor board போயிட்டு வந்துருச்சா?
ஆ
சென்சார் போர்டு போயிட்டு வந்தாச்சா?
வந்துச்சு.
சார்.
அப்ப வெற்றி தான் உங்களுக்கு.
You you <laughs> இன்டர்நேஷ்னல்.
அப்ப வெற்றி தான். சென்சார் போர்டுல விட்டுருக்காங்கன்னா வெற்றி தான்.
ஆ
சார், உங்களுக்கு தைரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தி நிறைய உங்களுக்கு.
யாருக்கு? ஆ
ஏன்னா இந்தி எதிர்ப்பு நிறைய போராட்டம் நடத்தி நிறைய உயிர் பலிகளை பார்த்து நிறைய அப்ப கஷ்டப்பட்டு ஆட்சியை பிடிச்சா ஆபீஸ் பக்கத்துல இருக்கு திமுக ஆபீஸ், அது பக்கத்துலேயே நீங்க வந்து அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க. இந்த படத்துக்கு கட்சி சார்பா இல்ல அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் அவங்க சார்பா ஏதாவது எதிர்ப்பு வருமா? அந்த மாதிரி சீன்கள் இதுல இருக்கா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. I am very confident. So plus also அவர் நம்ம udhayanidhi sir கூட அதானே சொன்னார், அவரே சொன்னார். அவர் அவர் இதே கேள்வி தான் யாரோ கேட்டாங்க அவரை. நீங்கள் தானே அது? ஆ very good. Can you have big round of applause for him? ஓடிட்டே வந்து கலாய்க்கிறீங்க பாருங்க என்ன திருப்பி. இல்லை, அவர் சொல்கிறத நானும் சொல்கிறேன். So anyway, thank you. Anything else?
Hello Mister Suman, actually actually நீங்கள் வந்து hindi மூவிஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
Correct.
So teaser பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இது ஆக்சுவலி ஹிந்து ஹிந்திக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கு டீசர், அதுதான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது.
ம்
உங்களுக்கு பர்சனலாக ப்ரொஃபஷனலாக வந்து இதுக்கு கேள்விகள் வந்துச்சா பாலிவுட் சைட்ல இருந்து? இந்த டீசர் பார்த்துட்டு எப்படி இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஃபேஸ் பண்ணீங்களா?
ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அதை நான் கண்டுக்கல.
ம்.
சி, டீசரை பார்த்து வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. டீசர் டீசரோட ஐடியாவே அதுதான். It is suppose to provoke some intrigue in you. So teaser படம் கிடையாது. அஹ் அது வந்து என்ன என்ன இது நல்லா இருக்கே, ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, நம்ம போய் பார்க்கலாமா தேட்டரில்? It's suppose to do that. So and also நான் கதையை பற்றி எதுவும் பேச விரும்பல. So that's why I don't I want you to go and watch the film and make a judgment for yourself. So.